அடிவானத்தில் ஆதவனின் வரவுக்கு கட்டியம் சொல்வதைப் போல் ஆரஞ்சு வண்ண பரவல். மேக காதலனை பிரிய மனமின்றி நிலவு காதலி அவனுக்குள் முகம் புதைத்து காணாமல் போகிற காலை நேரம். பறவைகளின் கீச் கீச் ஒலியில் பூபாலத்தில் சாயல். மா எழுந்துக்கோமா, நேரமாகுதில்ல, வேலைக்கு போக வேணாமா? அவனது காதுகளுக்குள் அவளது குரல் குலைவாய் ஒலித்தது. அவள் அப்படித்தான் அவனை அழைப்பாள். அடியே அசமஞ்சம், இன்னும் பொழுதே விடியலேடி, அதுக்குள்ளவே எழுந்துக்கணுமா? கொஞ்ச நேரம் தூங்க விடேண்டி. அவன் சினுங்களாய் சொல்ல, எழுந்துக்கோமா, அப்புறமா நேரமாச்சுன்னு பதறிட்டு வேகமா டிரைவ் பண்ணுவேன். அவளது குரல் மீண்டும் அவளை எழுப்பியது. நண்பர்களே, உங்களுக்கு காதல் பிடிக்குமென்றால் காதல் என்று கமாண்ட் பாக்ஸில் கமாண்ட் பண்ணவும். அவனது முன்னிச்சு முடியில் அவளது விரல்களின் கோதலை உணர்ந்தவன் மெதுவாய் கண் விழித்து பார்த்தான். அடடா, கனவா? என்ன இது? எவ்வளவு நாள் கழிச்சு திடீர்னு இப்படி ஒரு கனவா? தலையை உலுக்கிக் கொண்டு விழித்தவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். நல்ல வேளை குழந்தைகள் யாரும் பக்கத்துல இல்லை. கனவில் பேசுவதாய் நினைத்து கொண்டு நினைவில் பேசிவிட்டது புரிந்தது. சிறு வெட்கத்துடன் கூடிய முறுவலுடன் எழுந்தவன் வழக்கம் போல் முன்னிச்சு முடியில் கைவிட்டு அலைந்தபடி நகர்ந்தான். அந்த முடியை ஏன் அந்த பாடுபடுத்துற? சீக்கிரம் எல்லாம் கொட்டி போய் வழுக்கியாக போறா பாரு. சிரிப்புடன் அவள் குரல் மீண்டும் காதில் ஒலித்தது. அவள் மடியில் குழந்தையைப் போல சுருண்டு கொள்ள வேண்டும் போல் இருந்தது. அவனது தலைக்குள் விரல்களை நுழைத்து அலைந்து விளையாடவிடி கதை பேசுவாள். இப்போதே அவள் மடி வேண்டும் போல் இருந்தது. இன்னும் குளிக்க போகலையா என்ன யோசனை ஐயாவுக்கு? அவள் குரல் விரட்டியது. ராட்சசி செல்லமாக சிரித்துக் கொண்டான். குளித்து விட்டு வந்தவன் அடர் நீளத்தில் சட்டையை எடுத்தான். அது உனக்கு மேட்ச் ஆகாது, அந்த லைட் கலர் போட்டுக்கோ. மறுபடியும் அவள்தான். நான் என்ன ஸ்கூல் போற குட்டி பையனாடி மனசுக்குள் கேட்டுக்கொண்டாலும் அவள் சொன்னதை செய்தான். தூள்டா ரசித்து சொன்னாள். டைனிங் டேபிள் பக்கம் நகர போனவனை மறுபடி அவள் குரல் நிறுத்தியது. சாமி கும்பிட்டு துளி திருநீர் நெத்தியில வச்சுக்கிட்டு போனா என்னவா? அவளது நம்பிக்கை அது. திருநீர் நெற்றியில் இருக்க வேண்டும் எப்போதும். அவளுக்கு ஒழுங்கா அவன் கூடவே இருந்து பத்திரமா பார்த்துக்கோ என்றுதான் வேண்டுவாள். கடவுளிடம் கூட அடாவடிதான். கண்களை மூடி ஒரு நிமிடம் நின்றவன் சாப்பாட்டு மேசைக்கு நகர்ந்தான். மெதுவடையும் இட்லியும் பரிமாறப்பட்டது. மூன்று இட்லியுடன் எழுந்து கொள்ள போனவனை, குழந்தையா நீ, இன்னும் ஒரு இட்லியும் ஒரு வடையும் போட்டுக்கோ, அவளது அக்கறை கலந்த அதட்டல் குரல் தடுத்து நிறுத்தியது. நண்பர்களே, இந்த வீடியோக்கு இன்னும் நீங்க லைக் பண்ணலனா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. போதுமா என்று சொல்ல நினைத்தாலும் அவள் முகம் வாடுவாளே என்று மீண்டும் அமர்ந்தான். மாத்திரை போட்டியா? தினமும் சொல்லணுமா உனக்கு? அதட்டலாக நினைவுபடுத்தினாள்.
ஞாபகமா எல்லாத்தையும் எடுத்துக்கோமா. பர்ஸ், மொபைல், வண்டி சாவி. நேத்து ஏதோ நோட்ஸ் எடுத்தியே, எனக்கு வச்சுக்கிட்டியே. எப்பவும் சொல்றதுதான், டென்ஷன் ஆகாதே, யார்கிட்டயும் கோவப்படாத. அதை விட முக்கியம், மதிய நேரத்துக்கு சாப்பிடு, சரியா பத்திரமா போயிட்டு வா. வாஞ்சியாய் ஒலித்தது அவள் குரல். இன்னும் இடுப்புல தூக்கி வச்சு நிலா காட்டி சாப்பாடுதான் ஊட்டல, மத்தபடி குழந்தையை போலத்தான் பாத்துக்கிற நீ. மனதுக்குள் நினைத்தவன் வேலைக்கு கிளம்பினான். வாசல் தாண்டும் போது ஏதோ உந்த திரும்பி பார்த்தான். புன்னகை முகத்துடன் கைகாட்டி விடை கொடுத்தாள். காரை ஓட்ட ஆரம்பித்தவனுக்குள் அவளது நினைவுகள் அலைமோத ஆரம்பித்தன. அவன் என்றால் உயிர் அவளுக்கு. அவனை சுற்றியே அவளது நினைவுகள் சுழலும். ஏண்டி நீ இப்படி இருக்க என்றாள். அதெல்லாம் அப்படித்தான் என்று சிரிப்பாள். அவள் அவனது சிறுவயது தோழி. தோழமையும் தாண்டி அவளோடான பிணைப்பு மிக பெரியது. அவனை மனம் வருந்த வைக்கும் யாரானாலும் அவளை பொறுத்தவரை மன்னிப்புக்கு தகுதியற்ற குற்றவாளிகள். இருவரின் துறைகள் வேறு, வாழ்க்கை முறை வேறு. ஆனாலும் அவளது எல்லாமும் அவன்தான். ஆகாயத்தின் அடியில் இருக்கும் எதை பற்றியும் பேசி விவாதிக்க அவன் வேண்டும் அவளுக்கு. ஒரு நாள் அலுவலகத்தில் இருந்து கோபமாக வந்தவள் அவனை பார்த்து முறைத்துக் கொண்டே இருந்தாள். ஏண்டாமா இவ்வளவு கோபம் என்றவனிடம் ஒண்ணுமில்ல போ என்று முகம் திருப்பினாள். சரி சொல்லு, என்ன பிரச்சனை என்று துருவியவனிடம், அந்த மகேஷ் இல்ல, அவன் லவ் லெட்டர் கொடுத்தான் இன்னைக்கு, கிழிச்சு அவன் முகத்திலேயே எரிஞ்சிட்டேன். அவனுக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது என்று கொதித்தாள். அவளையே பார்த்து கொண்டிருந்தவன், I love you குட்டிமா, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று கேட்டான். ஒரு நிமிடம் விழியகல அவனை பார்த்தவள் பொது இடம் என்று பார்க்காமல் அவன் தோளில் சாய்ந்து விசித்தாள். இதை கேட்க இப்போதுதான் மனசு வந்துச்சா என்று சிரிப்பும் அழுகியுமாய் ஊடல் கொண்டாள். நான் என் ஆசைய சொன்னா அது உன்னை காயப்படுத்துமோன்னு பயந்துதான் இவ்வளவு நாள் தள்ளி போட்டேன். இன்னைக்கு என்னவோ ஒரு வேகத்துல சொல்லிட்டேன். எதுவானாலும் உன்னோட நட்பு எனக்கு ரொம்ப முக்கியம், அதை இழக்க நான் தயாரா இல்லை என்றவனிடம் உன்னை விட்டு நான் மட்டும் எப்படி இருப்பேனாம் என்று சிரித்தாள். நண்பர்களே, கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திர சொல்லை கமான் பாக்ஸில் கமான் செய்யவும். திருமண இரவில் படபடப்பை உணர்ந்து பயந்து விழித்தவளிடம் என்கிட்ட உனக்கு என்ன பயம் என்று மென்மையாய் கேட்டாள். சொல்ல தெரியல, ஆனா பயமாயிருக்கு என்று அரற்றியபடி அவன் மார்பில் புதைந்து ஒளிந்து கொண்டவளை ஆதரவாய் அவன் அணைத்துக் கொண்டதில் துளி கூட காமத்தின் கலப்பு இல்லை. வாழ்க்கையின் பாதை அவர்களுக்கு மனுபரதன் மஞ்சரி என இரு மலர்களை பரிசளித்தது. மனுபரதன் பிறந்தபோது பிரசவ சோர்வு நீங்கி கண் விழித்தவுடன் குழந்தையை மறந்து அவன் எங்கே என்று தேடிய பாசக்காரி அவள். தலை பிரசவத்தின் வலியை கூட அவளது அருகாமை தந்த பலத்தில் தாங்கியவள் அவனுக்கு சிறு தலைவலி என்றாலும் பதறிப்போவாள். வேலை, வீட்டு நிர்வாகம், பிள்ளைகள், படிப்பு என பம்பரமாய் சுழல்பவள். அவர்களுக்கு மட்டுமேயான நேரத்தை மட்டும் தவறவிடவே மாட்டாள். அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டு சட்டை பித்தானை திருகியபடி கதை பேசுவாள். சில நேரங்களில் அவனை மடி சாய்த்து கொண்டு அவனது தலைக்குள் விரல்களை நுழைத்து அலைந்து விளையாடிபடி கதை பேசுவாள். வேலை முடிந்து இரவு எந்நேரம் வந்தாலும் சோர்வின் சாயலே இன்றி புன்னகை முகத்துடன் உணவிடுவாள். காலம் பறந்தது. மகன் மருத்துவக் கல்லூரியில் விரிவுரையாளர் ஆனான். மஞ்சரி மகப்பேறு மருத்துவரானாள். மனுபரதனுக்கு திருமண வயது ஆனதும் உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும் என்று அவனிடம் கேட்டபோது அம்மா மாதிரி பாருங்கப்பா என்றான். அப்படின்னா அண்ணா, இந்த ஜென்மத்துல உனக்கு பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா அப்பாவை பொறுத்த வரைக்கும் அம்மா மாதிரி பொண்ணு இந்த உலகத்திலேயே கிடையாது, அப்படித்தானப்பா என்று மஞ்சரி சிரித்த போது வெட்கத்தில் சிவந்த அவளது முகம் இன்னும் அவன் நெஞ்சில் ஆடுகிறது. மனுபாரதன் விரும்பியபடி அவளது பிரதி பிம்பமாய் வாசவி கிடைத்தாள். வாழ்க்கை தெளிந்த நீரோடையைப் போல் சென்ற போதுதான் அந்த இருண்ட நாளும் வந்தது. இரவில் அவனோட கதை பேசி சிரித்து அவனது நெஞ்சில் சாய்ந்து உறங்கியவள் விழித்தெழ மறந்துவிட்டாள். பிள்ளைகள் கதறினார்கள். அவனது விழிகளில் ஒரு துளி நீரும் கசியவில்லை. கண்மூடி துயில்பவளை போல் இருந்தவளுடன் மனதோடு பேசிக் கொண்டிருந்தான். நேரமாச்சு, எழுந்துக்கோ குட்டிமா, நீதானே தினமும் என்னை எழுப்பி விடுவ. இன்னைக்கு நான் என்ன சட்டை போட்டுக்கணும் நீதானே சொல்லுவ. இப்படி தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எழுந்துக்க குட்டிமா. அவள் பதில் சொல்லவில்லை. அவனும் அளவில்லை. அவளது காரியங்கள் முடிந்து விளக்கின் சுடர் ஒளியில் புன்னகைத்துக் கொண்டிருந்தவளை பார்த்து கொண்டே இருந்தான். உன் மடியில படுத்துக்கணும் போல இருக்கு குட்டிமா, மனதோடு பேசியவனது காதுகளில் படுத்துக்கோமா என்ற அவளது குரல் தெளிவாய் கேட்டது. அன்றிலிருந்து இன்று வரை அவள் குரல் அவனது காதுகளில் மட்டும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களை அறிந்தவர்கள் அனைவருக்கும் அவளது பிரிவை தாங்கி அவன் வாழ்வது அதிசயமாகவே இருந்தது. அவள் பிரியவே இல்லை என்று இவர்களுக்கு யார் சொல்வது? அப்பா எங்க கூட வந்துருங்கப்பா. மகனும் மகளும் மாறி மாறி அழைத்ததும் உங்க அம்மா கூடவே இருக்கேன்ப்பா என்று மறுத்துவிட்டான். இது அவர்களது கூடு, அவளது சுவாசம் நிறைந்த கூடு. அதை விட்டு எப்படி பிரிவது? அப்பா, வாசவிக்கு இன்னைக்கு காலை ஆறு மணிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. நேரா ஹாஸ்பிட்டல் வந்துருங்கப்பா. மகனது தொலைபேசி அழைப்பில் மருத்துவமனைக்கு காரை திருப்பினான். மஞ்சரிதான் பிரசவம் பார்த்திருந்தாள். அவனை கண்டதும் ஓடி வந்தவள், அப்பா ஒரு அதிசயம், வந்து பாருங்களேன் என்று பரவச குரலில் அழைத்தாள். உள்ளே நுழைந்ததும் அதிசயம் புரிந்தது. அவளை போலவே உதட்டின் கீழ் ஓரம் சிறிய மச்சத்துடன் இருந்த குழந்தையை அள்ளி எடுத்தான். அவள் கழுத்தில் கடைசி வரை அணிந்திருந்த அவர்களது புகைப்படத்துடன் கூடிய லாக்கெட்டை அவளுக்கு பின் அவன் அணிந்திருந்தான். அவளது திருமணத்தின் பின் அவளுக்கு அவன் அளித்த முதல் பரிசு அது. குழந்தையை குனிந்து எடுத்த வேகத்தில் சட்டையை விட்டு வெளியே வந்த டாலரை பற்றிய குழந்தை அவனை பார்த்தும் உம்மா என்றது. குழந்தையின் பிஞ்சு விரல்களை கன்னத்தில் பதித்தவன் ஆற்றவோ தேற்றவோ இன்றி அழ ஆரம்பித்தான். நண்பர்களே, இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.